பால் சுரப்பு மருந்துகளில் முக்கியமானதாக கருதப்படும் முருங்கைக்காய் தாய்மார்களிடத்தில் பால் உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதை குழம்பாகவோ அல்லது சூப்பாகவோ வைத்து பாலூட்டும் தாய்மார்களுக்கு கொடுக்க வேண்டும். தாய்ப்பாலை அதிகரிக்க உதவும் பொருட்கள். புதிதாக குழந்தை பெற்றுள்ள பல தாய்மார்களுக்கும் இருக்கும் ஒரே கவலை என்னவென்றால், நம் குழந்தைகளுக்கு கொடுக்க போதிய தாய்ப்பால் தன்னிடம் இருக்குமா என்பதுதான். தாயிடம் பால் அதிகமாக இருந்தால்தான் குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆகையால் புதிய தாய்மார்களும் குழந்தையும் ஊட்டச்சத்து மிகுந்த சரிவிகித டயட்டை பின்பற்ற வேண்டியது அவசியமாகும். சில தாய்மார்களுக்கு குழந்தைகளுக்கு பாலூட்ட தேவையான அளவு பால் சுரக்காது. அந்த சமயங்களில் பால் சுரப்பை அதிகரிக்க உதவும் மருந்துகளை உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். இவை நம் வீட்டிலேயே எளிதாக கிடைக்கும். ஆனால் இந்த வைத்திய முறைகளை மருத்துவரின் அனுமதியுடனேயே பயன்படுத்த வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இளம் தாய்மார்களுக்கு தாய்ப்பாலை அதிகரிக்க உதவும் உணவுப் பொருட்கள் சில. வெந்தய நீர். தாய்ப்பால் சுரப்பதை அதிகரிக்க உதவும் பிரபலமான மூலிகைகளில் ஒன்று வெந்தயம். குழந்தைகளுக்கு பாலூட்ட பயன்படும் பல பானங்களில் இது மூலப்பொருளாக தரைக்கடல் சேர்க்கப்படுகிறது. ஆசிய மற்றும் மத்திய நாடுகளை பூர்வீகமாக கொண்ட மூலிகையான வெந்தயத்தை கொஞ்சமாக எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணீரில் இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக இந்த வெந்தய நீரை குடித்தால் தாய்மார்களுக்கு பால் சுரப்பு அதிகமாகும். சோம்பு டீ. தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க பயன்படும் இன்னொரு பாரம்பரியமான மருந்துதான் சோம்பு, பெருஞ்சீரகம். இது கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஏற்படக்கூடிய பெருங்குடல் வலி மற்றும் வாயு தொல்லையை குணப்படுத்தவும் உதவுகிறது. அஜீரண கோளாறு மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனையை சரிசெய்ய தாய்மார்கள் பெருஞ்சீரகத்தை எடுத்துக்கொள்ளும் போது தாய்ப்பால் வழியாக அதன் பயன்களை குழந்தையும் பெற்றுக்கொள்கிறது. இதை நிரூபிக்க போதிய ஆதாரம் இல்லை என்றாலும் தங்களுக்கும் தங்கள் குழந்தைகளுக்கும் சோம்பு பலனளிப்பதாக தாய்மார்கள் நம்புகிறார்கள். பிரசவம் முடிந்ததும் தாய்மார்களுக்கு சோம்பு டீ மற்றும் சோம்பு தண்ணீர் தரப்படுகிறது. எள்ளில் செய்த லட்டு. பால் சாராத பொருட்களில் எள்ளில் மட்டும்தான் கால்சியம் சத்து அதிகமுள்ளது. தாய்மார்களுக்கு தேவைப்படும் முக்கிய சத்தாக கால்சியம் இருக்கிறது. தாய்மார்களின் உடல்நலம் மற்றும் குழந்தையின் வளர்ச்சி இதை சார்ந்தே உள்ளது. அதனால்தான் பாலூட்டும் தாய்மார்கள் தங்கள் உணவில் எள்ளை சேர்த்துக் கொள்கிறார்கள். எள், பேரீச்சை பழம், தேங்காய் துருவல் ஆகியவற்றை சேர்த்து லட்டு போல் தயாரித்து இளம் தாய்மார்களுக்கு கொடுக்க வேண்டும். முருங்கைக்காய் ஜூஸ். பால் சுரப்பு மருந்துகளில் முக்கியமானதாக கருதப்படும் முருங்கைக்காய் தாய்மார்களிடத்தில் பால் உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதை குழம்பாகவோ அல்லது சூப்பாகவோ வைத்து பாலூட்டும் தாய்மார்களுக்கு கொடுக்க வேண்டும். முருங்கைக்காய் ஜூஸை ஒரு மாதங்களுக்கு 2 நேரம் அரை கிளாஸ் குடித்து வந்தால் பால் சுரப்பு அதிகமாகும். மசூர் பருப்பு சூப். தாய்மார்களுக்கு பால் சுரப்பை அதிகரிக்கச் செய்வதில் மசூர் பருப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த மசூர் பருப்பை சூப்பாகவோ அல்லது உணவில் சேர்த்தோ உண்ணலாம். ஒரு கப் மசூர் பருப்பை உட்கொண்டால் இளம் தாய்மார்களுக்கு பால் சுரப்பு அதிகரிக்கும். இந்த மசூர் பருப்பில் கொஞ்சம் நெய், கருமிளகு, உப்பு சேர்த்து சாப்பிட்டால் அருமையாக இருக்கும்.